Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்க விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6645 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 96 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நாளைக்கு 6700 ரூபாய், 6750 அல்லது 6800 கூட வரலாம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் நாளைக்கு வந்து ஒரு கிராம் 98 ரூபா வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள்லாம் நமக்கு வந்து வந்திருக்கு. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த விலை அதிகரிப்புக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் தங்கத்தின் மீதான அதிகப்படியான முதலீடு ஒரு பக்கம், வெள்ளி மீதும் முதலீடு பண்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விலை அதிகரிப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட தங்கத்தின் மீது முதலீடு பண்ணலைன்னா கூட பரவாயில்லை, மிடில் கிளாஸ் பீப்புள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வாங்கி வச்சா கூட விலை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்ப நாளைக்கு சப்போஸ் 22 கேரட் ஆபரண தங்கம் விலை குறையுதுன்னா 6600 குறையுமே தவிர டக்குன்னு 6000க்கோ 6100க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வெள்ளிக்கும் இருக்கு, தங்கத்துக்கும் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.